சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. காப்புசல் சேரநாச்சியார் சார்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. தாரகை சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் சர்வர் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா மாடுபா. புடிச்சு பார். வி.கே. சசிகலா என்ற சின்னமா மாடு. தொட்டு பார். அழகுடா, அற்புதமா தெரிக்க விடுது. ஆத்தாடி ஆத்த பொழந்து கட்டுதேப்பா. களமே அதிருது. ஐயோ அப்பா தெரிக்க விடுது. பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னமா மாடு தெரிக்க விடுது. சேர நாச்சியார் சர்வர் ரொக்க பரிசு. புடிச்சு பார், தொட்டு பார். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னமா மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். களமே அதிருது, அவனியாபுரமே அதிருது, அவனியாபுரமே அதிருது. மாட்டோட உரிமையில கொஞ்சம் வெளில போங்க. அருமையான மாடு. எல்லாரும் ஒத்த சரி பண்றது. அருமையான மாடு. அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னமா மாடு. என்னப்பா யாருமே பிடிக்க மாட்டீங்க?
மாட்டோட
வாங்க பிரதர், பிடிங்க பிரதர். யாராச்சும் ஒரு ஆளு பிடிங்க, யாருமே பிடிக்க மாட்டீங்க.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போயிருங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா சின்னமா மாடு வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தரமான மாடு. ஆத்தாடிய அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. பிரிச்சு எடுத்து கொடுத்து ஆத்தாடி ஆத்து. மொத்த கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க, மாட புடிங்க. அந்த கேமராக்கு போஸ்ட் கொடுத்தது கிளம்பிடும் நினைக்கிறேன். ஆனா நல்ல வீரர்களப்பா, நல்ல மாடு வந்து ஏறிக்கிறீங்க. அந்த மாடு குத்து தெரிஞ்சு எல்லாம் ஏற்றாங்க பாருங்க மேடம். ஆனா மாட்டின் உரிமையாளர் கருப்பு அன்பு தம்பிகள் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ தம்பி. தம்பி
மாடு வெற்றி பெற்றிருப்பா, மாடு வெற்றி பெற்றது. ரொம்ப நேரமா நிக்குது சார், வரமாட்டேங்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டாத நல்லா அப்படி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார்ப்பா.
பரிசு வாங்கிக்கப்பாங்க, பரிசு வாங்கிக்கோ.
பரவாயில்ல தம்பி, நல்லா பிடிக்கிற தம்பி. கொஞ்சம் சேட்டை இல்லைனாலும் நல்லா பிடிக்கிற. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சேர்மன் சார், பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் விழுப்புரம் மாடு. மாடு சூப்பர் மாடுங்க. புடிங்க பாருங்க, தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றப்பா, சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. ஆனா நத்தம் மாடுப்பா. புரிஞ்சு பாரு. பேர் எழுதுங்கன்னா வேற வேற டயலாக் எல்லாம் எழுதுறீங்க. ஆனா நீங்க சொல்லக்கூடாது, பேரை மட்டும் எழுதுங்க. எந்த பேரு எந்த ஊரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்து நம்ம டீம். விட்டுட்டிய தம்பி தடவி ஜஸ்ட் மிஸ். மூளைக்கு போகாத பிடிப்பாங்க.
மூளைக்கு போகாத ஓடிடுற மரக்கால. காலை வெற்றி பெற்றிருப்பான். ஆத்தாடி ஐயப்பா, ஏய் பயங்கரமான மாடுங்க. கயிறோட யாங்க விட்டீங்க இந்த மாடை? நல்ல மாடை போய் கெடுத்துட்டீங்களாங்க. தம்பி பின்னாடி டவுசர் பின்னாடி ஏதோ சிவப்பு ஏதோ வருதான்னு பாரு. டவுசர் மட்டும் தான் போயிட்டு இருக்கான்னு பாரு. ஏதாவது பாருப்பா தம்பி. இந்த பேச்சுல முதல் மாடு வர வேமாடா. ஆத்தாடி எல்லாத்துக்கும் ஆட்டம் காட்டி கிளம்பிருச்சே. பெரிய கெட்டிக்கார மாடா இருக்கும் போல இருக்குங்க. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. பாண்டியர் மாதிரி தமிழ் பேரை வைங்க, செங்குட்டுவன் மாதிரி ஒரு தமிழ் பேரை வைங்க. மாடு உண்மையிலே தரமான மாடு வெற்றி பெற்று. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடுங்க, உண்மையில நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தெய்வ திருவடி மாடுப்பா, திருவடி ஐயா மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றார், நல்ல வீரர். கொடுத்து பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார். மாடு வெற்றி பெற்றிருப்பார். சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பார். டிஃபன் பாக்ஸ் பிளஸ் வேஸ்ட் பின்னாடி எல்லா காளைக்குமே கிட்டத்தட்ட 1500 வேஸ்டியும் 1500 டிஃபன் பாக்ஸ் ரெடியா இருக்கு. காளையை விட அதிக எண்ணிக்கையில் இருக்கு. வாங்காதவங்களும் திரும்ப வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லா பொருளும் கொடுத்துட்டு இருக்காங்க. பின்னாடி எல்லா காளைகளுக்கும் கரெக்டா பின்னாடி வரிசையா கொடுத்துட்டு இருக்காங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். எல்லாரும் பேச்சு பண்ண இடையில தம்பி அமுக்கி விட்டாப்ல. புரிய பிரதர். டேய் தம்பி, டேய் கொஞ்சம் அமைதியா இருடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் இனிய தை திருநாளாம் தமிழர் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று. ஹரிஸ் ஆதி மாடுப்பான். திண்டுக்கல் மாவட்டம் ஆரம் காலனி ஹரிஸ் ஆதி மாடு. அவர் மட்டும் பிடிக்கணும். இந்த மாதிரி யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சாரி பிரதர், மைக்கு திடீர்னு கரண்ட். சேகர் மாடுப்பான்.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போட, பின்னாடி பாப்பா.
புளியங்குளம் சேகர் மாடு. ஆத்தாடி மாடு. அந்த பையனுக்கு என்ன பாருங்க. ஆஹா ஆத்தாடி மாடு சாப்பாடு கூட தம்பி ரெடியா இருக்கேன். ஆடல் பாடலுக்கு ரெடியா இருக்கேன். ஏதாவது ரெடி பண்ணீங்கன்னா கூப்பிட்டுக்கலாம் அவரு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் விசில் பின்னாடி போடா
கார்த்திக் மாடு,
தம்பி, பின்னாடி போ.
கணேசன் கார்த்திக் மாடு.
மாடு வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் ராயபாளையம் பொன்முருகன் மாடு. வர்ற மாட்டுக்கு அருமையான மாடு, அருமையான வீரர், நல்லா விளையாடுதுங்க. சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையில நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி நான் எப்பயும் வாங்கிக்கிறேன், இங்கேயே தம்பி வர்றீங்க எல்லாருமே. மதுரை மாவட்டம் சூலபுரம் செல்வலட்சன் மாடுப்பா.
எப்பா அவங்களுக்கு தம்பி, நான் உங்களுக்கு பரிசு கொடுக்க சொல்லுங்க. அவங்களுக்கு பரிசு கொடுங்க பாப்பா. அவங்க மாடு ஜெயிச்சுப்பா.
அண்ணே ஒரு சேர்த்து போட்டு விடுங்கண்ணே. கிருஷ்ணபுரம் கறிக்கடை மாணிக்க மாடு. ஒரே ஆள் பிடிக்கிற, நாங்க பாத்துக்கிற மாடை வெட்டி விடுங்கண்ணே. மோனிகா மாடுப்பா. GR Jallikattu இளைஞர் பேரவை வேலுநாச்சியார் மோனிகா மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் நான் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி தம்பி கிளம்பு. தம்பி பிளாக் டி ஷர்ட் கிளம்பா, கிளம்பு.
புரிஞ்சுப்பார்.
இந்த தலையிட்டு
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு நம்முடைய மாநகராட்சி மேயர் திரு இந்திராணி பொன்வச மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாலப்பட்டி வல்லரசு மாடு. மதுரை மேற்கோட்டை மாலப்பட்டி வல்லரசு மாடுப்பா. புரிஞ்சுப்பார். சேர்மன் ஒரு சைக்கிள். அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி மாடு வெற்றி பெற்று பட்டி திருப்பதி நினைவாக கருப்சாமி கோயில் மாடுப்பா. திப்பம்பட்டி திருப்பதி நினைவாக கருப்சாமி கோயில் மாடு. வீரர் சூப்பர் வீரர் முத்தையாசாமி தொண்டமான்பட்டி செல்லையா மாடுப்பா. புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு உண்மையில சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மேல வாசல் வீரனன் மாடுப்பா.
மாடு உரிமையாளர் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
தம்பி கொம்ப முதல்ல பிடிக்கூடாது.
கொம்ப பிடிக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றது.
413 ஏன் கொம்ப பிடிக்கிறீங்க?
ஆனா மாடு ஜெயிச்சிட்டு மாடு பரிசு மாட்டோம். அவரும் கொம்ப பிடிச்சா மாட்டேனே. ஆகா பாஞ்சிட்டாயா நம்ம மாடு விட்டுறா தம்பி. ஆத்தாடி வெள்ளக்கார பயங்கரமான மாடா இருக்கு. டவுசர் கலர் இருக்கிறாங்க.
குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடுப்பா. வழக்கறிஞர் திருப்பதி மாடு புரிஞ்சுப்பார். தொட்டுப்பார். ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார்.
4-2.
வில்லாபுரம் பிரதர்ஸ் மாடு ஒரு ஆள் மட்டும். வீரர் ஜெயிச்சிட்டார்ப்பா. வீரர் வெற்றி
பிரைஸ் போட்டு விடுங்க. பிரைஸ் போடாம இருக்காதீங்க. வர கரெக்டா பிரைஸ் போட்டு விடுங்க.
பெற்றார். ஆனா அள்ளி போட்டு விடுங்க. நல்லா எக்கச்சக்க பரிசு அள்ளி போட்டு விடுங்க. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு குக்கர் ஒரு இது எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க. மிக்சி. தனக்கல் குளம் பூக்கண்ணன் அசோ
பசங்கப்பா எங்கிட்டு வா. பிரைஸ் அறிவிச்சுடுப்பா. பிரைஸ் சொல்லு.
சார் பரிசு கொஞ்சம் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க சார். கொஞ்சம் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க தயவு செய்து. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வீரர் வெற்றி பெற தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு இருசக்கர வாகனமும்,
ரொம்ப நல்லா அது உரிமையாளர்
ஒப்பந்த உரிமையாளர் சங்கம் சார்பாக இருசக்கர வாகனமும்,
தேவலாஸ்
ஜெயவிழா சார்பாக இருசக்கர வாகனமும். பிடிச்சிட்ட தம்பி, ஆனா என்ன பிடிக்கிற நல்லா அழுத்தி பிடிக்க மாட்டேன். வீரர் வெற்றி பெற்ற நல்லா பிடிக்கணும் பிரதர். ஜெயவிழா சார்பாக கொஞ்சம் சவுண்ட் அப்பப்ப வைங்க, கத்தி கத்தி பேச வேண்டியது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். சூப்பர் வீரர், சூப்பர் காலை விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. 439 ரெண்டு வாட்டி கொம்ப பிடிச்சிட்டார். அவர் சொன்னோட கேட்டா அப்புறம் எட்டு போனா போலாம்.
ஏய் மாடு வருதுப்பா. ஏய் மாடு ரிட்டர்ன் வருது பாரு. மாடு மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஜாக்கிரதை.
வந்துட்டாங்கய்யா, வந்துட்டாங்கய்யா.
ஏய் அவுத்து விடுங்கப்பா காளைய.
கலர் கலரா தர்றாங்க.
ஏய் காளைய அவுத்து விடுங்கப்பா முதல்ல.
சரி, முத்துக்குமார் மாடு, காமராஜபுரம் கண்ணன் மாடு.
இருங்க. ஏய் மாட்டு ஓனர் தள்ளி போப்பா. ஏய் மாட்டு ஓனர் தள்ளி போ.
காமராஜபுரம் கண்ணன் மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கும்.
அங்க பிரைஸ் வாங்கிக்கப்பா. பிரைஸ் வாங்கிக்கங்க.
மேலமலை ஆவின் டிரைவர் கணேசன் மாடுப்பா. மேலமலை ஆவின் டிரைவர் கணேசன் மாடு. வேகமா வேகமா விட்டு விடுங்க பிரதர். பேர் சொல்லி 2 நிமிஷம் ஆச்சு. கொஞ்ச நேரம் மாடு வந்திருக்கணும்.
ஏப்பா ஏய் 211 211 ஓடிரு. ஏய் 211 ஓடிரு. ஏய்
211 என்ன ஒரு மாதிரியா முழிக்கிற பயமா இருக்கு எனக்கு. டேய்
சரக்கு அடிச்சிருக்கியா? ஓடா. ஏய் புழு துண்டு. ஏய் நீ ஓடு ஓடு ஓடு.
ஏய் அப்படியே சைஸா வர்றாங்க. அப்படியே பணி வாங்குற சைஸா போயிட்டு அப்படியே பணி வாங்குற காட்டி அப்பாடே.
ஏய் ஓடியா.
பிரதர் ஐயா கொம்ப பிடிச்சாப்ல. இதெல்லாம் பரிசு கொடுக்க முடியாது. நான் பரட்டை ரெண்டு வாட்டி கொம்ப பிடிச்சாப்ல. பரட்டைக்கு வந்து பரிசு கிடையாது, மாட்டுக்கு தான் பரிசு.
மாட்டுக்கார போப்பா,
அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் GM.
பிரைஸ் வாங்கிக்கோங்கப்பா, அங்க போய் வாங்கிக்கோங்கப்பா Price.
கொஞ்சம் வேகமா வேகமா கொண்டு வாங்க. தந்தை பெரியார் நகர் GM Siva நினைவாக மாடுபிடி வீரர் ராம மாடுப்பா. இதெல்லாம் அந்த பையன் நல்ல பையனா இருக்காங்க. இப்பவே கெட்டு பையன் பாரு. ஐயா ரைட் ரைட் ரைட். அவர் ரஜினி ரசிகர். மாறிட்டேன் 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 தம்பி, பாதுகாப்பா இருங்க. அவன் எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஆத்தாடியே மாடு என்னங்க தலை அஜித் குமார் கார் ரேஸ்ல போன மாதிரி சர்ன்னு போயிட்டு இருக்கேன். ஐயே பரவாயில்ல, நீ எல்லாம் நல்ல மனுஷனே. போனே ஆள் பார்க்க ஒரு மாதிரியா தானே சொன்னோன்னு கேட்டுட்டீங்களே, ரொம்ப நன்றிண்ணே. அவனியாபுரம் ஐயனார் கோயில் மாடுப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. செவலக்கார வாடா, செவல தாவுடா தாவு. நீ என்கிட்ட மாட்டிடாத ஊரு பாக்குது. எப்படா மாட்டுறது, பச்சை கலர்ல ஒரு மாதிரியா இருக்காங்களே, போயிருவோமா இல்ல அமைக்கிருவாங்களான்னு பாக்குது. கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். வாடா செவல, வாடா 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 வாடா. சிங்கப்பூர் சருகப்பட்டு செவலைக்கு சுத்தி இருக்கு. வாழை புடிச்சா 1000, இப்ப காளைய புடிச்சா காரு கொடுப்போம், பைக்கு கொடுப்போம், பசு கன்றோட கூடிய மாடு கொடுப்போம். புடிங்க.
தம்பி. ஏ அந்த
பாட்டெல்லாம் பாடினாலும் வரமாட்டேங்குது.
அண்டா எடுத்து ஓரமாய்ப்பா. தம்பி
வாடா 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 தங்க பிள்ளை வாடா.
இந்த அண்டா ஓரமாய்ப்பா, மாட்டுக்கு வந்து
வீரம் இருந்தா காளைய கட்டு, ஒரு ஆளு மட்டும் கட்டு, ரெண்டு பேரும் கட்டாத. செவலை ஓடிடுறா, நான் உனக்கு வாட்டி பாட்டெல்லாம் பண்ணி தூக்கி போட்டுறான். ஆஹா, ஜஸ்ட் மிஸ். வீரர் ஜெயிச்சார்.
கொஞ்சம் தள்ளி இருங்க, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டேஜ் தள்ளி போயிருங்க.
மதுரை மாநகராட்சி இங்க வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் அனுமதி கிடையாது.
தள்ளி போட்டு
பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவா இருந்தாலும் உடனடியாக ரிமூவ் பண்ணிடுறாங்க.
பேச
மதுரை மாநகராட்சி நிர்வாகத்திற்கு நன்றி. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் சேர்ந்து இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சூப்பரா போயிட்டு இருக்கு. ஒரு ஆள் மட்டும் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வரமாட்டானே. வாடா அம்மா, வாடா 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 வாடா.
உன் மாடு குடிமடா
கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காப்ல இப்பதான். வாடா ஆத்தாடி. ஆமா, ஆனா கயிறு உள்ளே போட்டுலாம்ல.
மாடுகள்.
நல்ல ஒரு அமுக்கு அமைக்கிறே விடுறேன். வெளியில வெளியில நடந்து போக முடியாது, அந்த அமுக்கு முடியாது நம்ம ஆத்தாடி. பயங்கரமான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அங்கே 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 உங்களை போயிடும் பார்த்துட்டு நீ பாட்டுல டவுசரை போட்டு சட்டியை போட்டு தூக்குறீங்க. வேட்டி இறக்கி கொடுக்கப்படுது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். இப்ப கொடுங்க பரிசு. இப்ப போய் வாங்கி தம்பி. டீசெண்டா இருக்கு. கோவில் மாடுப்பா. வர்றதே வாசிக்க முடியும். நான் என்ன பண்றது? அவனியாபுரம் பாலாஜி மாடுப்பா. அவனியாபுரம் நாட்டமை பாலாஜி மாடு. முடிஞ்சு பாரு.
மாட்டு உரிமை தள்ளி போப்பா. ஏய் தள்ளி போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. டிடிவி தினகரன் மாடு. ஒத்தப்பட கொஞ்சம் கிளியர் பண்ண. டிடிவி தினகரன் மாடு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரப்பதிவு வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். டிடிவி தினகரன் மாடு சூப்பர் மாடுங்க.
மாட்டுக்காரன் வந்து வாங்கிக்க பாரு.
அவர் அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் கொடுப்பா, இங்க போடு.
அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு
சைக்கிள் டோக்கன்.
ஒரு சைக்கிள். அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்பூசல் வெற்றிச்சேரன் சர்வா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. ராப்பூசல் சேரநாச்சர் சர்வா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
ஏய் மாட்டு உரிமை
தாரகை சர்வா எக்ஸ்ட்ரா பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் சர்வர் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா மாடுப்பா. புடிச்சு பார். வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு. தொட்டு பார். அழகுடா, அற்புதமா தெரிக்க விடுது. ஆத்தாடி ஆத்த பொழந்து கட்டுதேப்பா. களமே அதிருது. ஐயோ அப்பா தெரிக்க விடுது. பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு தெரிக்க விடுது. சேர நாச்சியார் சர்வ ரொக்க பரிசு. புடிச்சு பார், தொட்டு பார். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். களமே அதிருது.
மாட்டுக்காரன்
அவனியாபுரமே அதிருது. அவனியாபுரமே அதிருது. மாட்டோட உரிமையில கொஞ்சம் வர போங்க. அருமையான மாடு. எல்லாரும் ஒத்த சரி பண்றது. அருமையான மாடு. அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு. என்னப்பா யாருமே பிடிக்க மாட்டீங்க? வாங்க பிரதர், பிடிங்க பிரதர்.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போப்பா.
யாராச்சும் ஒரு ஆளு பிடிங்க. யாருமே பிடிக்க மாட்டீங்க.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போயிருங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என்ற சின்னம்மா மாடு வெற்றி பெற்ற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தரமான மாடு. ஆத்தாடிய அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. பிரிச்சு எடுத்து கொடுத்து ஆத்தாடி ஆத்து. மொத்த கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. மாட பிடிங்க. அந்த கேமராக்கு போஸ்ட் கொடுத்துட்டு கிளம்பிரும் நினைக்கிறேன். ஆனா நல்ல வீரர்களப்பா, நல்ல மாடு வந்து ஏறிக்கிறீங்க. அந்த மாடு குத்து தெரிஞ்சு எல்லாம் ஏற்றாங்க பாருங்க மேடம். ஆனா மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க. வி.கே. சசிகலா என்ற சின்னமாருடைய காலை வெற்றி பெற்றது. நன்றி. ஒத்தப்பிள்ளை கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க.
வெளியே போக சொல்லுப்பா. ஏ செக்யூரிட்டி வெளியே போக சொல்லு, வெளியே போக சொல்லுப்பா.
அண்ணா கொஞ்சம் பிளீஸ் தயவு செய்து வெளில போங்க.
போலீஸ் வர சொல்லுவாங்க, வர சொல்லுங்க, அனுப்பிவிடுங்க, வெளியே வெளியே அனுப்பிவிடுங்க எல்லாரையும்.
அண்ணே கொஞ்சம் வெளியில போங்க. வெள்ளை சட்டை வெளில போங்க. வெள்ளை சட்டை வெளில போங்க.
வெளியே போனா இப்ப பாருங்க, எல்லாரும் வெளியே போங்க.
சார் சார் பிஆர்ஓ சார் வண்டி வர சொல்லுங்க சார். வண்டியை மட்டும் வர சொல்லுங்க சார்.
வெளியே அனுப்பிவிடுங்க கொஞ்சம் சார், இவங்களை போல வெளியே அனுப்பிவிடுங்க கொஞ்சம்.
சார் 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 வண்டி வர சொல்லுங்க சார். வண்டி வண்டி பிஆர்ஓ சார் வண்டி போல மாடு வண்டி கேட்டேன்.
சார்ல கொஞ்சம் எப்பா மாட்டுக்கார போக சொல்லுங்க, வண்டி வர சொல்லுங்க.
அண்ணே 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 என்னண்ணே இப்படி பண்றீங்க?
டாடா வர சொல்லுங்க கொஞ்சம், டாடா வர சொல்லுங்க கொஞ்சம்.
கிளியர் பண்ணுங்களேன். ஹலோ அந்த வெள்ளை சட்டை அவரை கூட்டி போங்க.
எல்லாரும் வெளியே போலாம், வெக்க சொல்ல போறான்.
அண்ணா சார் டாடா சரி அண்ணே மாட்டோட உரிமையாளர் ஒருத்தர் மட்டும் வந்து அந்த மாட்டு கயிறு போடுங்க, மத்த எல்லாம் வெளில போயிருங்க. நீங்க மட்டும் வந்து கயிறு போடுங்க சார். வண்டி வாங்க சார், டாடா கொண்டு வாங்க சார். சார் இருங்க சார் ஒரு நிமிஷம். ஐயோ ஐயோ எப்பாடி ஏ பார்த்து பாதுகாப்பா இருங்கப்பா. உண்மையிலே நல்லா தரமா காலை வளர்த்துருக்கீங்க. நீங்க மட்டும் வாங்க, எல்லாரும் போங்க, எல்லாரும் போங்க பிரதர்.
சார் இங்க ஸ்டேஜ் தாங்க சார். இங்க
சார் நீங்க வண்டியில ஏறி கூட கயிறு போடுறதா போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டு மட்டும் கொஞ்சம் காலை ஓட்டிட்டு போங்க பிளீஸ்.
இல்ல எல்லாரும் ரவுண்ட் முடிப்பா. ரவுண்ட் க்ளோஸ் பண்ண, க்ளோஸ் பண்ண, க்ளோஸ் பண்ண, க்ளோஸ் பண்ண.
ஆமா சார் முதலே 10 நிமிஷம் சொல்லி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சார்.
ரவுண்ட்
சார் அந்த மைக்ல சொல்லுங்க சார். அந்த மாடை கயிறு அந்த வண்டியில கட்டிடுவாங்க
அனிமல் ஹஸ்பண்டரி ரெஸ்கியூ டீம், உங்க ஆம்புலன்ஸ் உள்ள கொண்டு வாங்க. உங்க ரெக்கவரி வண்டி வரட்டும் உள்ள. அனிமல் ஹஸ்பண்டரி ரெக்கவரி வெஹிக்கிள் உள்ள வாங்க. Animal husbandry recovery team
sir. Animal husbandry recovery வண்டி இதை இது வண்டியில கட்டிடுவாங்க சார்.
இந்த சுற்று முடிவடைந்தது.
இதை வண்டி
இதுல 436, 439, 419. திரும்ப சொல்றேன்,
பக்கத்துல போனா பச்சை புள்ளைய மாறிடுச்சுங்க. ஆனா அப்படியே டக்குன்னு கொண்டு போயிருங்க, அப்படியே டக்குன்னு கொண்டு போயிருங்க. அவர் ஒரு ஆளு சிங்கிளா பிடிச்சிட்டாருங்க.
436, 430, 419, 436, 430, 419.
எல்லாரும் வெளில போலாம். மத்த எல்லா.